தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம், big topic with Karthik Mayakumar. இந்த தாவேக்கோட சிறப்பு பொதுக்குழு கூட்டம் நடந்துச்சுல, அது நடந்து முடிஞ்சப்பயே நம்மளுக்கு தெரியும் கண்டிப்பாக Vijay அவர்கள் பேசுனது ரியாக்ஷன் ரொம்ப ஹெவியாக வரும் அப்படின்ட்டு. ஆனால் இவ்வளோ ஹெவியாக வரும்னு எதிர்பார்க்கலங்க. வைகோ அண்ணன் இருக்கார்ல, அவர்லாம் கிழிச்சு எடுத்திருக்காப்புல, பயங்கரமாக விளாசியிருக்காரு. இன்னும் பல பேரும் பேசியிருக்காங்க. எனக்கு சர்ப்ரைஸே பார்த்தீங்கன்னா டிடிவி அண்ணன் அவர் சொல்கிறாரு, இபிஎஸ் கூட்டணி இருக்குல்ல, அந்த அதிமுக கூட்டணி, இவங்க தேர்தலில் மூன்றாவது இடத்தை பிடிப்பாங்கன்னு அவர் இபிஎஸ் சர்டிஃபிகேட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்போ முதலிடம் ரெண்டாவது இடம் யார் யாருன்னு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்படி பல மேஜிக் நடந்துகிட்டு இருக்கு தமிழக அரசியலில். இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சியில் போகலாம்.
முடிஞ்சவங்க மீன் பிடிக்க கத்துக்கிட்டு வாழட்டும். முடியாதவங்களுக்கு நாம மீன் பிடிச்சு கொடுத்தவங்கள வாழ வைப்போம்.
கரூர் துயரம் நடந்து முடிஞ்சதில் நாற்பத்தோரு உயிர்களை நம்ம இழந்திருந்தோம்ல, அந்த இடத்துக்கே நேரில் போயிட்டு ஃபுல்லாக இன்வெஸ்டிகேட் பண்ணுற வேலையை சிபிஐ அஃபீஷியல்ஸ் மேற்கொண்டுட்டு இருக்காங்களே, அவங்க எந்த அளவுக்கு இதை இன்டென்சிஃபைடாக கொண்டு போக முடியுமோ கொண்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பக்கம் தடயவியல் சார்ந்து அந்த சோதனைகள் நடந்துகிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் அந்த ஸ்பாட் இருக்குல்ல, அங்கே நேரில் போயிட்டு விசாரணையை முடிஞ்ச அளவுக்கு தீவிரமாக கொண்டு போக ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ என்ன நடந்திருக்குன்னா, மூன்று சப் இன்ஸ்பெக்டர்ஸ் அவங்க கிட்ட சிபிஐ அதிகாரிகள் கிட்டத்தட்ட நான்கு மணி நேரம் வரைக்கும் விசாரணை பண்ணியிருக்காங்க. இந்த கரூர் துயரம் ஆரம்பித்த இடம் இருக்கும் பார்த்தீங்களா, எப்போ கூட்டம் அதிகமாக வந்து போலீஸ் ப்ரொடெக்ஷன் எந்த அளவுக்கா இருந்து எவ்வளோ பேர் இங்கே களத்தில் இருந்தீங்க, இப்படி பலதரப்பட்ட கேள்விகள் அங்கே முன்வைக்கப்பட்டதான் தகவல் வெளியாக இருக்குங்க. ஸோ ஸ்பாட்டில் சிபிஐ அஃபிஷியல்ஸோட இன்வெஸ்டிகேஷன் பேட்டர்ன் இப்படி தான் ரொம்ப விரிவாக போய்கிட்டு இருக்கு. நல்லா மனசில் வச்சுங்க மக்களே, எலெக்ஷன் டைமில் சிபிஐ இதுதான் இங்கே நடந்துச்சுன்ற மாதிரி எதை எதை சொன்னாலும் அது பல கட்சிகளோட ஓட்டு வங்கியை பாதிக்கிற விஷயமா மாறும். தாவைக்காக்கு சாதகமாக அது போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது, ஒட்டு மொத்தமாக எதிராக திருப்பி விடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இப்போதான் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்களே சிறப்பு பொதுக்குழு கூட்டத்திலேயே, Vijay அவர்கள் தலைமையில தான் கூட்டணி, அவர் சொல்கிறதான் கூட்டணி, அவரை தாண்டிலாம் எதுவும் இல்லை, அவர் தான் சிஎம் கேண்டிடேட்னே சொல்லிட்டாங்க. அப்படி இருக்கும்போது நிறைய பேர் சொல்லுவாங்களே, என்னப்பா மத்திய அரசு சொன்னால் சிபிஐ கேட்க போகுது, மத்திய அரசு யார், பாஜக தான், அப்போ என்னன்னு தெரியும் உங்களுக்கு அப்படின்னு அசியூம் பண்ணாங்களே. ஸோ இதெல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னா தேர்தல் நெருங்க நெருங்க சிபிஐ சொல்ல போகிற ஒவ்வொரு விஷயமும் குரூஷியலாக அமையும். அரசியல் கூட்ட வழிகாட்டு நெறிமுறை இருக்குல்ல, இதை சார்ந்து இன்னைக்கு தான் அனைத்து கட்சி கூட்டம் நடந்துச்சு. எங்க நம்ம தலைமைச் செயலகம் இருக்குல்ல சென்னையில், அங்கதான் நடந்துச்சுங்க. இந்த கூட்டத்துக்கு தலைமை யார் தெரியுமா? மூத்த அமைச்சர்கள். ஏன்னா ஹைகோர்ட் ஏற்கனவே சொல்லிட்டாங்க பாருங்க, இந்த பாருங்க இது போல கூட்டம்லாம் அடிக்கடி நடத்துறீங்க, எலெக்ஷன்லாம் நெருங்குது, ரோட் ஷோ வேற இனிஷியேட்லாம் பண்றீங்க, ஸோ இனிமே என்னென்னலாம் பண்ணணும் பண்ணக்கூடாது, டூஸ் அண்ட் டோன்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு அந்த வழிகாட்டி நெறிமுறையை அமைங்கன்னு சொன்னாங்க. அதுக்கு டைம் எடுத்துக்கிட்டு இருந்தாங்களே. இன்னைக்கு பல கட்சிகளை சேர்ந்தவங்க வந்திருக்காங்க, பேசியிருக்காங்க. தேர்தல் ஆணையம் அங்கீகரித்த கட்சிகள் இருக்குல்ல, அப்படி கிட்டத்தட்ட இருபது கட்சியினர் வந்தாங்க. தவெக வந்துச்சான்னு கேட்டீங்கன்னா மக்களுக்கே தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதுக்கு முந்தைய வீடியோக்கள் அதை பற்றி அவ்வளோ விஷயங்கள் பேசியிருந்தோம். ஏன்னா இதுக்கு காரணமே இவங்க தான், இவங்க இல்லாமல் எப்படின்ற மாதிரிலாம் அப்படிலாம் பேசப்பட்டுச்சு. இன்னொரு பக்கம் அழைச்சாதானே வர முடியும்னு இன்னொரு தரப்பு. ஆனால் அந்த என்வலப்லாம் நம்மளே சமீபத்தில் பார்த்துருந்தோம். இதெல்லாம் தாண்டி இன்னைக்கு அனைத்து கட்சி கூட்டம் நடந்திருக்கு, நிறைய முக்கியமான முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்குங்க. இந்த முடிவுகள் இருக்குல்ல, இது எல்லாத்தையும் ஹைகோர்ட்ல ரிப்போர்ட்டாக சப்மிட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ஹைகோர்ட் சொன்ன பிற்பாடு பழைய மாதிரி எல்லா கட்சியினரும் கூட்டம் நடத்துவது சார்ந்த விஷயங்கள் புதுசு புதுசாக நம்ம பார்க்க நேரிடும், சில திருத்தங்கள் கொண்டு வரப்படும். ரோட் ஷோ இருக்குல்ல, அது சார்ந்த நிறைய மேண்டேட்டரி ப்ராசஸை கொண்டு வருவாங்க. ஸோ பார்ப்போம், இந்த முடிவுகள் கூடிய சீக்கிரம் வெளியாயிரும், என்னென்ன எடுத்திருக்காங்கன்னு. அதை வச்சு ஃபுல்லாக டீட்டெயிலாக ஒரு தனி வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். இதுக்கு முன்னாடி வரைக்கும் திருமாவளவன் அவர்கள் தான் Vijay அவர்கள் சார்ந்து பயங்கரமாக எதிர்த்து பேசிக்கிட்டு இருந்தாங்க, விமர்சனம் கடுமையாக பண்ணிட்டு இருந்தாங்க. சீமான் அவர்கள் டிஃபால்ட்டாகவே தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த வரிசையில் அண்ணன் வைகோ அவர்களை இப்போ சேர்ந்துட்டாங்க. பயங்கரமாக பேசியிருக்காருங்க வைகோ அவர்கள். என்னென்ன சொல்லியிருக்காருன்னா, பொது வாழ்வில் ஆத்திச்சூடி கூட அறியாதவர் தான் விஜய்னு சொல்றாரு. அதான் அரசியலில் கத்துக்குட்டின்றது தான் அவர் எப்படி டேர்ம் பண்றாரு. ஆட்சிக்கு வந்தது மாதிரி அவர் ஏதோ கனவுல தழைச்சிக்கிட்டு இருக்காரு. அவரோட நம்பிக்கை கனவு இருக்குல்ல, அது காணல் நீராகி போயிடும். காகித கப்பல் இருக்குல்ல, இதை வச்சுக்கிட்டலாம் கடலை தாண்ட முடியாது. ஆனா அதுக்கு முயற்சி பண்றாரு விஜய்னு சொல்லியிருக்காரு. கரூர் சம்பவத்துக்கு கண்டிப்பா தவெக தான் பொறுப்பேற்றிருக்கணும். ஆனா அந்த பொறுப்பு அவங்க ஏற்கல. அதுக்கு பதிலா சிஎம் மேல வெறுப்பை கொட்டி தீர்க்கிற மாதிரி அந்த பொதுக்குழு கூட்டத்தில் Vijay அவர்கள் பேசி வச்சிருக்கிறதா இப்படி கடுமையான விமர்சனங்களை வைகோன் அவர்கள் பதிவு பண்ணியிருக்காங்க. இன்னொரு பக்கம் தமிழக காங்கிரஸ் தலைவரான செல்வ பெருந்தகை இவர் என்னென்ன சொல்லியிருக்காருன்னா, ஏதோ தனக்கு மட்டும்தான் நெருக்கடி வர்ற மாதிரி Vijay பேசிக்கிட்டே இருக்காரு. அப்படிலாம் கிடையாது, நாங்களாம் பார்க்காத நெருக்கடியா, என்ன கூட தான் ஆர்ப்பாட்டம் நடத்துறதுக்கு அனுமதி மறுக்கிறாங்க. இந்தியா கூட்டணி ஆட்சியிலேயே என்ன பல முறை கைதும் பண்ணியிருக்காங்க. சைதாப்பேட்டையில ஃபேன் கூட இல்லாத ஒரு அறை, அதுக்குள்ள என்ன அடைச்சலாம் வச்சிருக்காங்க. அதையெல்லாம் கம்பேர் பண்றப்ப தவெகவுக்கு பெரிய நெருக்கடி, விஜய்க்கு பெரிய நெருக்கடின்னு சொல்லப்படுறதெல்லாம் எப்படி ஏத்துக்க முடியுன்றாரு. சபாநாயகர் அப்பாவு அவர் கொஞ்சம் சர்க்காசமாவே பேசியிருக்காருங்க. அதாவது சினிமா நடிகர் அரசியலுக்கு வராருன்னா அவரை சினிமா தனமாவே நான் பரிகாசிக்கிறேன்ற மாதிரி தான் சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. வடிவேலு ஒரு காமெடியில சொல்லுவார்ல, ஏய் நானும் ரவுடி தான் நானும் ரவுடி தானே, அந்த ஃப்ரேஸை பயன்படுத்தி பேசியிருக்காருங்க. நானும் ரவுடி தான் அப்படின்னு வடிவேலு சொல்ற மாதிரி தான் தாவேக்காவினர்லாம் பேசிக்கிட்டு வர்றாங்க. Vijay எதுக்காக கட்சி ஆரம்பிச்சார் அப்படின்னு யாருக்கும் தெரில.
அதை அவர்கிட்ட தான் கேட்டு சொல்லுங்களேன் அப்படின்னு இருக்காரு. இது ஆக்சுவலாக ரவுடின்ற டேர்ம் இவங்க இந்த அளவுக்கு பேசுறதுக்கு காரணம் Vijay அவர்கள் பேசுனது கிடையாது, ஆதவ் அர்ஜுனா பேசினார்ல, அப்போ சில வார்த்தைகளை பயன்படுத்தியிருந்தாப்புல. ரவுடித்தனன்ற மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்தி செந்தில் பாலாஜியை டார்கெட் பண்ணி பேசி அதெல்லாம் போச்சு. அதெல்லாம் மைண்டில் வச்சு தான் அப்பாவு அவர்கள் இந்த ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட்டிருக்காரு. இவங்களை தொடர்ந்து தமிழக பாஜக தலைவரான நயினார் நாகேந்திரன் அவர்கள், இவர் கண்டனத்தையே சிரிச்ச முகத்தோடு சொல்லி தான் நம்ம பார்த்துருக்கோம். அப்பேற்பட்டவர் கொஞ்சம் சிடுசிடுன்னு ஆயிட்டாருங்க. என்ன சொன்னார் செய்தியாளர் சந்திப்பில்? விஜய்க்கு பாஜக எவ்வளோ பெரிய கட்சின்னு தெரியாது போல இருக்கு, அதனால தான் திமுகவோடு மட்டும்தான் போட்டின்னு ஒரு போராட்டம்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காரு. புதுசாக கட்சி ஆரம்பிச்சதும் எங்களுக்கு அவங்க கூட தான் போட்டி அப்படின்னு அந்த கட்சியினர் சொல்றது விந்தையிலையும் விந்தையா இருக்கு எங்களுக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல எங்களோட கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும்னு அழுத்தம் திருத்தமா சொல்லியிருக்காரு. இதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா மக்களே? அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல தமிழ்நாட்டில் மலரும்னு நினைக்கிறீங்களா? Okay, right. ஆனால் செல்லூர் ராஜு அவர்கள், அதிமுக முன்னாள் அமைச்சர், அண்ணா என்ன சொல்லியிருக்காரு? அடக்குமுறைகளை மீறி தான் அதிமுக வளர்ந்துச்சு. எங்களுக்கு கொடுக்காத அடக்குமுறையா, நாங்கள் பார்க்காத அடக்குமுறையா, அதெல்லாம் கூட ஒப்பிடும்போது தாவேக்காவுக்கு பெருசாக நெருக்கடிலாம் கிடையாது. இப்போ இதெல்லாம் திமுக திரும்பவும் ஆட்சிக்கு வந்துட்டா தாவேக்கான்ற ஒரு கட்சியே இருக்காதுன்னு அண்ணா சொல்லியிருக்காரு. இது எல்லாம் ஒரு ஒரு அரசியல் ஆளுமைகள் சொல்ற கருத்துக்கள். அவங்க ரியாக்ஷன்ஸை பார்த்துட்டோம். இன்னும் நிறைய ரியாக்ஷன்ஸ் வந்துகிட்டு இருக்கு. அடுத்த ரிவ்யூஸ் அதை பத்தி பேசுவோம். அதுக்கு முன்னாடி கலைஞர் அவர்கள் கைது பற்றி ஆதவ் அர்ஜுனா அந்த சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் ஒரு விஷயத்த பேசினாரு, கவனிச்சிங்களா? இப்ப சோசியல் மீடியா முழுக்க விவாதமா மாறி இருக்கிறது அந்த விஷயம்தான். திமுகவினர் சொல்றது, ஏங்க கலைஞர் அவர்கள் கைது பண்ணப்படுறப்ப அவரோட மகன் எங்கேயும் போகலாம் இல்லைங்க, யார் சிஎம் எங்கேயும் போகலாம் இல்லைங்க, அங்கதாங்க இருந்தாரு, என்ன உண்மை தெரியாம பேசிட்டு இருக்குன்னு அவங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பாருங்க, அவர் கைது பண்ணப்பட்ட பதிவு பண்ணப்பட்ட வீடியோ, இதுல எங்க அவரை காணவே காணுன்ற மாதிரி இன்னொரு தரப்பு. இப்படி TVK விர்ச்சுவல் வாரியர்ஸ் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் டிஎம்கேட ஐடி விங்கை சேர்ந்தவங்கன்னு சோசியல் மீடியா முழுக்க ஒரு போர்க்களமாக காட்சி அளிச்சிட்டு இருக்கு. எப்பவுமே இது இப்படிதான் இருக்கு எலெக்ஷன் முடிகிற வரைக்கும். ஆனா இப்ப இந்த விவகாரத்தை ஆதவ் அர்ஜுனா அவங்க பேசினார் பாத்தீங்களா, பயங்கரமா எல்லாரும் இந்த விஷயம் பத்தி ரிசர்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இல்லை இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுனா அவர்களோட அரசியல் பயணம் இப்படிதான் ஆரம்பிச்சது, இங்க வந்து நின்றுருக்குன்னு அது சார்ந்த விமர்சன பதிவுகள் நிறைய பார்க்க முடியுது. அதுவும் சில கார்ட்டூன்லாம் உருவாக்கி போட்டுட்டு இருக்காங்க. அரசியல் நாகரிகம்னா என்னன்னு தான் கேட்கணும் போல இருக்கு. அந்த அளவுக்கு மோசமா நிறைய கார்ட்டூன்ஸையும் உருவகேலி பண்ற மாதிரி அங்கங்க பரப்பி விட்டுக்கிட்டு இருக்காங்க. அரசியல்னு வந்துட்டாலே ரத்தம் சிந்தாத போர்க்களம் தான். எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் இது போல விஷயங்கள் இன்னும் அதிகமாக பார்த்துக்கிட்டு தான் இருக்க போறோம். இதுக்கு மத்தியில தவெக கொடிகள் திரும்பவும் துளிர் விட்டுருக்கு பாத்தீங்களா? அந்த காட்சியில இப்ப பாருங்க, தாவேக்காவினர் கொஞ்சம் ஆசுவாசப்படுவீங்கன்னு நினைக்கிறேன். இந்த ஈவெண்ட் நடந்து முடிஞ்சதுல இதையொட்டி நடந்திருந்த ஏற்பாடுகள், அப்புறம் அந்த கூட்டத்துல Vijay அவர்கள் மீதான கிரேஸை நிர்வாகிகள் எந்த அளவுக்கு வெளிப்படுத்தியிருந்தாங்க, அதுவும் குழந்தைக்கு பேர் வச்ச நிகழ்வுகள் நடந்துச்சு பாருங்க அதே ஈவெண்ட்ல. இது சார்ந்து இப்ப தாவேக்காவினர் கொஞ்சம் ஆசுவாசப்பட்டிருக்காங்க.
நல்ல விஷயம், எந்த கட்சியினர் செஞ்சாலும் மனசார வரவேற்கலாம். இந்த திருப்பத்தூர் மேற்கு மாவட்ட இளைஞரணி இருக்குல்ல, தவெக சார்ந்ததாக சொல்கிறேன், இவங்க சார்பில் Vijay விலையில்லா விருந்தகம் இருக்கு பாருங்க, உணவு வழங்குறது கிட்டத்தட்ட நானூறு நாட்கள் கடந்து அதை நல்லபடியாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு வாழ்த்தலாம். ஒரு பக்கம் நாம இந்த அரசியல் காலத்துல இந்த கட்சினா என்ன சொன்னாங்க, அந்த தலைவர் என்ன சொன்னார், இதை பத்தியே பேசிக்கிட்டு இருக்கோம்ல. ஆனால் அந்த மையத்தை நாம பெருசா கவனிக்க மறந்துட்டோம். மக்கள் பாதிக்கப்படுறத தடுக்கிற அரசியல் கட்சி கண்டிப்பா எப்பவுமே சூப்பரா இருக்கும். அதை கண்டுக்காத கட்சியினர் காணாம போறதை நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதை ஏன் சொல்றேன்றது இந்த விஷயம் முடிகிறப்ப உங்களுக்கே புரியும் மக்களே. தூய்மை பணியாளர்களோட அவலம் இருக்குல்ல, அதான் பணி நிரந்தரம் கோர்றது, தனியார் மயமாகிறத ஃபுல்லாக எதிர்க்கிறது, இன்னும் நிறைய கோரிக்கைகளை முன் வச்சு அவங்க தொடர்ந்து போராடிக்கிட்டு இருக்காங்க பாருங்க. என்ன பண்ணிட்டாங்க, ஒரு கட்டத்தில் நம்ம மெரினா பீச் இருக்குல்ல, அங்கே கடலில் இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே இறங்கி போராட ஆரம்பிச்சிட்டாங்க. யோசிச்சு பாருங்க, மெரினா பீச் கிட்ட ஒரு போராட்டம் ஆரம்பிக்குதுனாலே முதல்ல பேனிக் ஆகிறது கவர்மெண்ட் தான். ஏன்னா அந்த அளவுக்கு கூட்டம் சேர்ந்துருச்சுன்னா கண்ட்ரோலே பண்ண முடியாது. நமக்கு பல கூட்டங்கள் அப்படி நினைவுக்கு வந்து போகும் இல்லையா? கிட்டத்தட்ட எண்பத்தி மூணு பேர் மேல ரெண்டு பிரிவுகளின் கீழே வழக்கு பதிவு பண்ணப்பட்டிருக்குங்க. போராடின அந்த தூய்மை பணியாளர்கள் அவங்க மேல வழக்கு பதிவு பண்ணப்பட்டிருக்கு. மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் மனசுல இருக்க ஒரே ஒரு வினாக்கான பதில்களை ரொம்ப அவரோட எதிர்பார்த்துருக்க கமெண்ட் செக்ஷன்ல.
தேர்தல் நெருக்கத்தில் இது போன்ற பிரச்சனைகள் பெருசாகிறது இருக்குல்ல, இது யாருக்கு சாதகமாக அமையும், யாருக்கு ரொம்ப பாதகமாக முடியும்? அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க.
வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.